இந்தடா, நெக்ஸ்ட் டைம் இதை விட நல்லா படிக்கணும் என்ன?
Thanks ma'am.
உன் டியூஷனில் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்காம இவனே ஒரு மக்கு, இவனுக்கு போய் சாக்லேட் கொடுத்துக்கிட்டு இருக்க.
படிப்பு வராத பசங்களை படிக்க வைக்கிறதாங்க நல்ல டீச்சர்ஸோட வேலையே. இவ்வளோ பேசுறீங்கல்ல, நான் இப்போ ஒன்று எழுதுறேன், அதுக்கு பதில் உடனே சொல்லணும். இது எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஒன்று பத்து.
நீ சொல்றா.
தொண்ணூற்றி ரெண்டு கோடியே பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது.
எப்படி?
எவ்வளோ பெரிய டிஜிட்டாக இருந்தாலும் முதல்ல ஒவ்வொரு டிஜிட்ஸையும் கவுண்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine. எவ்வளோ டிஜிட்ஸ் இருந்தாலும் செவனை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த நம்பரை இதுலேருந்து மைனஸ் பண்ணணும். இப்போ நைன்லேருந்து செவனை மைனஸ் பண்ணால் டூ வரும். மொதல் டூ நம்பர்ஸை கோடியாக ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த டூ நம்பர்ஸை லட்சமாக கணக்கு பண்ணிக்கோங்க. அடுத்த டூ நம்பர்ஸை ஆயிரமாக கணக்கு பண்ணிக்கோங்க. மீதி இரநூத்தி இருபது. ஸோ தொண்ணூற்றி ரெண்டு கோடியே பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது. ஈஸியான மெத்தடில் மேக்ஸ் மட்டும் இல்லை, எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோன்னா ஈஸியாக கற்றுக்குவாங்க.
முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே.